லாகூர் போலீஸ் ஸ்டேஷனில் இந்திய கொடியை நாட்டிட்டாங்க. உடனே ரஷ்யா தலையிட்டுச்சு. ரஷ்யா தலையிட்டு ரெண்டு நாட்டு அயூப் கான் அங்கே இருந்தார், இங்கே லால் பகதூர் சாஸ்திரி ரெண்டு பற்றி. லால் பகதூர் சாஸ்திரி அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு வர்றாரு. அன்றைக்கி ராத்திரி ஹார்ட் அட்டாக் வந்து அங்கே இறந்து போயிடுறாரு.
ஓ!
பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அங்கே இறந்துடுறாரு.
ம், ம்.
அவருடைய உடல் வச்சிருந்த சாவுப்பட்டியை அயூப் கான் தூக்கிட்டு வர்றாரு பாகிஸ்தான்.
ஓ!
சீனா ஆக்கிரமிப்பில் நம்ம தோற்று போவோம்.
ம், ம்.
ஏறத்தாழ 1000 மைல் சீனா உள்ளே வந்துருச்சு. அன்னைக்கு அமெரிக்கா கை கொடுக்காம இருந்திருந்தாக்கா அப்பவே நேரு கேட்டார், இந்த கட்சி ஒன்றுமே இல்லைங்கிற 15 இடத்துல ஜெயிச்சது மாத்திரம் இல்லை, தோத்த இடங்கள்ல கூட ரொம்ப குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சிருக்காங்க.
மார்ஜின்ல.
பெருசாக வளர்ற மாதிரி தெரியல.
ம்.
அதே இலங்கை வந்து அந்த பாகிஸ்தான் வந்து இந்த பக்கம் வந்து எங்கள் ஒரு வழியாக வந்து உள்ளவான்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? பங்களாதேஷ் வார்த்தை அதுதானே அவங்க பண்ணாங்க.
ம்.
என்னமோ பஞ்சாபில் நடக்கும் போது, காஷ்மீர் நடக்கும் போது நம்ம உட்காந்துட்டு சென்னையில் ஜாலியாக அடையாரில் உட்காந்துட்டு நடக்காது.
ஓகே.
எங்கேருந்து வேணாலும் அடிச்சு. அந்த யுத்தத்தில் நம்ம வந்து தோத்ததுக்கு காரணம் அப்போ தான் நம்முடைய இராணுவ பலமே நமக்கு என்னன்னு தெரிஞ்சது. சைனா கிட்ட தோத்தது. அவங்க மெஷின் கன் எடுத்துக்கிட்டு வர்றாங்க. இவங்க ஒவ்வொரு புல்லட்டாக போட்டு ரொப்பி அடிக்கிற சிங்கிள் பேரல் கன்னை வச்சுக்கிட்டு சண்டைக்கு போகிறாங்க.
ம், ம்.
மான் வேட்டையாடுறதுக்கு போகிற கன் அதை வந்து யுத்தத்தில் பயன்படுத்துகிறாங்க.
ம், ம்.
அவங்க உள்ள 1000 மைல் உள்ளே வந்துட்டாங்க.
ம்.
அன்னைக்கு அமெரிக்கா கை கொடுக்காம இருந்திருந்தாக்கா அப்போ வந்து அவங்க வந்து ஒரு டேங்க் ஒன்று யூஸ் பண்ணாங்க, பேட்டன் டேங்க்குன்னு பேர்.
ம். ஓ!
பேட்டன்றவர் வந்து இரண்டாவது உலக போரில் வந்து ஹிட்லரை ஒழிச்சு கட்டுவதில் மிக தீவிரம் காட்டி வெற்றி பெற வைத்ததற்கு காரணம் பேட்டன்கிற ஜார்ஜ் பேட்டன் அப்படிங்கிற அமெரிக்க தளபதி தான் அதுக்கு காரணமாக இருந்தார். அவர் பேரில் செஞ்ச டேங்க். அந்த டேங்க் வந்து யாராலையுமே அழிக்க முடியாது, அவ்வளோ உறுதியான ஒரு டேங்கை, எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடிய டேங்க்குன்னு சொல்லி அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை வந்து பாகிஸ்தான் வாங்கி வச்சுருந்தது. அந்த டேங்கை நம்ம எப்படிடா எதிர்க்க போகிறோன்னு நம்மளால் அது முடியாதுங்கிற அளவில் தான் பாகிஸ்தானுங்கிற ஒரு விரோதி இருந்தாங்க. நீ இன்னொரு நாட்டை அந்த நாட்டை ரெண்டாக பிரித்து இப்போ ரெண்டு விரோதி ஆக்கி.
ஓ!
முதல்ல நமக்கு இருந்தது மேற்கு பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் தான் நமக்கு விரோதியாக இருந்தது. இப்போ கிழக்கு பக்கத்துலேயே ஒரு விரோதியை உருவாக்கி ரெண்டு விரோதிகளை உருவாக்கி இன்றைக்கி அது உண்மையாக போயிடுச்சு.
ம், ம். ம்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய டாக்டர் காந்தராஜ் சார் அவர்கள். சார் வணக்கம். சார், இப்போ பாகிஸ்தான் இந்தியா இடையே ஒரு போர் மூடும் சூழ்நிலை வந்து ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை தான் தற்போது இந்திய திருநாட்டில் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். போர்க்கால அடிப்படையிலே ஒத்திகை நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒவ்வொரு மாநில அரசுகளுக்கும் நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இதனுடைய எதிரொலியாக நாளைய தினம் மே 7ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு மாநில அளவிலே எல்லாருக்கும் வந்து ஒரு ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் என்னென்ன மாதிரி பண்ணணுன்ற மாதிரி ஒரு பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கூடிட்டு இருக்காங்க. இந்த மூவ்கெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கடந்த காலத்தில் இதுவரை நீங்கள் ஒரு நீண்ட அரசியல் அனுபவ வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். இது மாதிரியான எத்தனையோ நம்ம இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்ட் நடந்திருக்கு. இது மாதிரியான ஒரு சம்பவங்கள் உங்களோட வாழ்நாள் நடந்திருக்கா?
அது 65ல் நடந்தது. 65ல் வந்து பாகிஸ்தான் இந்த பாகிஸ்தான் வார் நடந்தது. நடந்தபோது இந்தியா வந்து பாகிஸ்தான் பயங்கரமாக தோத்துது. தோத்தது மாத்திரம் இல்லாமல் லாகூர் வரலும் போய் இந்தியா பிடிச்சிருச்சு. லாகூர் போலீஸ் ஸ்டேஷனில் இந்திய கொடியை நாட்டிட்டாங்க. உடனே ரஷ்யா தலையிட்டுச்சு. ரஷ்யா தலையிட்டு ரெண்டு நாட்டு அயூப் கான் அங்கே இருந்தார், இங்கே லால் பகதூர் சாஸ்திரி, ரெண்டு பேர்த்தையும் டாஷ்கண்ட், அந்த ஊர் பேர் மறந்துட்டேன், அந்த ஊரில் சமாதான பேச்சுவார்த்தை நடந்தது. சமாதான பேச்சுவார்த்தையில் வந்து ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கைக்கு ரஷ்யாவுடைய இதனால், ஏன்னா அன்றைக்கி ரஷ்யாவும் அமெரிக்காவும் பெரிய வல்லரசுகள், என்னதான் மற்ற நாடுகள் சண்டை போட்டாலும் அவங்க ஏதாவது முறைச்சாங்கன்னாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ரஷ்யா வந்து இதில் தலையிட்டதுனால ரெண்டு நாடுகளும் கேட்டுக்கிச்சு. கேட்டுக்கிட்டு அதன்படி இது இது ஒரு ஒப்பந்தம் வந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் இதாகி பழையபடி உங்கள் எல்லையில் நீ போய்டு லாகூரெல்லாம் விட்டுரு அப்படின்னு பிடிச்சதுனால இந்தியா முன்னேறி ஜெயிச்சிருச்சு. உண்மையை சொல்லப்போனால் இந்தியா வெற்றி பெற்றுடுச்சுன்னு எடுத்துக்கலாம் அதை. அதனால் விட்டுடு அப்படின்னு சொன்னப்பறம் சரி சமாதானத்தின் அடிப்படையில் இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது லால் பகதூர் சாஸ்திரி அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு வர்றாரு. அன்றைக்கி ராத்திரி ஹார்ட் அட்டாக் வந்து அங்கே இறந்து போயிடுறாரு.
ஓ!
பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அங்கே இறந்துடுறாரு.
ம், ம்.
அவருடைய உடல் வச்சிருந்த சாவப்பட்டியை அயூப் கான் தூக்கிட்டு வர்றார்.
ஓ!
பாகிஸ்தான்
உன்னுடைய
பாகிஸ்தான் தலைவர் அவர் வந்து உடலை தூக்கிட்டு வர்றார்.
பிரதமர்.
Ayub Khan bears the coffin of Lal Bahadur சாஸ்திரின்னு எல்லாம் போட்டு அந்த அளவுக்கு இது வந்தது.
ம்.
அந்த டைமில் என்னுடைய சொந்த அனுபவம் என்னன்னாக்கா, இவ பிரபல பட தயாரிப்பாளர், இயக்குனர், வசனகர்த்தாவாக இருக்கிற பிசி குகநாதன் அவர் வந்து போர்ப்பறைன்னு இந்த பாகிஸ்தான் போகிற அடிப்படையில் வச்சு ஒரு நாடகம் எழுதினார்.
ம்.
அந்த நாடகத்தை நாங்கள் இப்போ அது எப்படியோ எங்களுக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட போய் அந்த நாடகத்தை கொடுங்கன்னு கேட்டோம். அவர் என்ன சொன்னார், நான் நீங்கள் நடத்துறது தான் நாடகத்தை ஃப்ரீயாக கொடுக்குறவங்க என்ன போடுங்க அப்படின்னு கொடுத்துட்டார்.
அந்த டைமில் வந்து கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் கல்ச்சரல் ஃபெஸ்டிவல் நடக்குது. அதில் காம்படிஷனில் நாங்கள் அதில் கலந்துக்கிட்டோம். ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறோம். அந்த கலை விழாவில் நடக்கிற அந்த போட்டியில் வந்து நாடக இதுக்கு போட்டிக்கு நாங்கள் கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டால் அந்த நாடகம் பயங்கரமாக எடுபட்டு போய் ஏறத்தாழ 7 பரிசுகளுக்கு மேலே வாங்கிட்டோம். இப்போ சிறந்த நடிகை, சிறந்த இது நாடகம், சிறந்த வசனம் அப்படின்னு வரிசையாக எல்லாம், சிறந்த இயக்குனர் அப்படின்னு வரிசையாக எல்லாம் இதுவும் வாங்கிட்டோம். அதில் முக்கியமாக சொல்லணுன்னாக்கா அதில் அவார்டு கிடைக்காம போனது 2 பேர். கதாநாயகன் நடித்தவங்களுக்கும் எனக்கும், எங்கள் 2 பேர்த்துக்கு தான் அவார்டு கிடைக்கல, மிச்சம் எல்லாத்துக்கும் அவார்டு கிடைச்சிது.
ஓஹோ!
அந்த அந்த நாடகம் அதில் அதாவது அதில் எல்லாமே நாங்கள் இன்வால்வ் பண்ணியிருந்தோம். பாகிஸ்தான் போகிற வந்து ஒரு அந்த காலத்தில் வீடியோ இல்லாத காலத்தில் ஒரு ஃபில்மை ஓட்டி அந்த டாங்கி படைகள்லாம் வர்றதெல்லாம் அதை ட்ராமாவில் இன்க்ளூட் பண்ணி செஞ்சுருந்தோம்.
ம். ம். ம்.
அந்த டெக்னாலஜிலாம் அதில் யூஸ் பண்ணி பண்ணியிருந்தோம். அது என்னாச்சுன்னா மக்களிடம் விழிப்புணர்ச்சி வரணுங்கிறதுக்காக அந்த நாடகத்தை தமிழ்நாடு அரசு நாங்கள் இதை நடத்துகிறோம்னு சொல்லி எங்களுக்கு ஒரு இது கொடுத்துருச்சு. ஒரு டூர் ப்ரோக்ராம் கொடுத்து இந்த ஊர்லெல்லாம் இந்த ட்ராமாவை நீங்கள் போடணுன்ட்டாங்க.
ஓ!
நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகி மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கோம், எல்லாருமே மாணவர்கள். இது போட்டு திருவேங்கடம் என்னுடைய அனாட்டமி ப்ரொஃபஸர் அவர் தான் அது இன்சார்ஜாக இருந்தார். அவரை தலைவராக போட்டு இது பண்ணி புறப்படுறோம். இந்த ஒப்பந்தம் வந்த உடனே அந்த நாடகம் கைவிடப்பட்டுச்சு. அதை பற்றி இப்போ கூட கோவநாதன் வந்து பத்திரிகையில் எழுதுறாரு. அந்த அவருடைய ஆரம்பகால அறிமுகத்துக்கு இது நாங்கள் எங்களுடைய நாடகம் பெருசாக இருந்தது. இது அப்போ இருந்த எங்களுடைய இன்வால்மெண்ட் இது.
ம். ம்.
அந்த டைமில் வந்து இந்தியா வந்து தன்னுடைய பலத்தை காட்டிடுச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நமக்கு இருந்த ஒரு பிரச்சனை என்னன்னா 62ல் சீனா ஆக்கிரமிப்பு.
சீனா யுத்தம். ம்.
சீனா ஆக்கிரமிப்பில் நம்ம தோற்று போனோம்.
ம். ம்.
ஏறத்தாழ 1000 மைல் சீனா உள்ளே வந்துருச்சு. அன்றைக்கி அமெரிக்கா கை கொடுக்காம இருந்திருந்தாக்கா இன்றைக்கி நம்ம வந்து சீனாவுடைய இதாக தான் இருந்திருப்போம். ஏன்னா மும்மொழி கொள்கைகள் வந்து சீனா படிக்கணும்னு சொல்லி ஆட்சியில் சொல்லியிருந்தோம்.
ம். ம். இங்க கூட திமுக திராவிட நாடு கோரிக்கைய கூட கைவிட்டுருச்சு சீனாவோட போர்ல.
அதில் கைவிட அது அண்ணாவுக்கு அன்னைக்கு கிடைச்ச ஒரு இதில் இந்த ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் அண்ணாவுக்கு திமுகவுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பாக அது மாறிச்சு.
ம். ஓ!
ஏன்னா அப்போ வந்து இங்கே இருந்த காங்கிரஸ்காரர்கள் வந்து நேருக்கிட்ட போய் இந்த திமுக வளருதுன்ற உடனே அவங்களுக்கு பயம் வந்துருச்சு.
ம். ம்.
பயம் வந்துட்டு ஏன்னா நேரு கேட்டார், என்னப்பா 15 இடம்னு சொன்னேன், 57 15 இடத்துல ஜெயிச்சாங்க.
ம்ஹ்ம்.
அப்போயே நேரு கேட்டார், இந்த கட்சி ஒன்றுமே இல்லைங்கிற 15 இடத்துல ஜெயிச்சது மாத்திரம் இல்லை, தோத்த இடங்கள்ல கூட ரொம்ப குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சிருக்காங்க, பெருசாக வளர்கிற மாதிரி தெரிஞ்ச உடனே அடுத்த தடவை பாருங்கன்னாங்க.
மார்ஜின்ல. ம். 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 ம்.
62ல் வந்து அந்த 15 பேரில் 14 பேரை தோக்கடிச்சிட்டாங்க.
ம்.
அந்த 15 பேரையே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்ததில் இவங்க மற்ற இடத்த கவனிக்க விட்டாங்க. 15 50 மாறிச்சு, 15 50 மாறிச்சு.
50 ஆயிடுச்சு. ம்.
உடனே நேரு கூப்பிட்டு கேட்டார். கேட்ட உடனே திமுக தடை பண்ணணும்னு அப்படின்னு தமிழ்நாடு காங்கிரஸ் கேட்டுச்சு.
ம். ம்.
ஜனநாயக அரசியலில் அரசியல் கட்சியை தடை பண்ணுற விஷயத்துக்கே இடம் இல்லைன்ட்டார் நேரு.
ம். ம். ம்.
வேற ஏதாவது வழி சொல்லுங்க. பிரிவினை கேட்டாக்கா
வந்து
எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுன்னு சட்டம் கொண்டாங்க அப்படின்னு கொண்டுட்டாங்க.
ம். ஸோ அதனால தான் வந்து பின்வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு.
கொண்டுட்ட உடனே
ம். ம்.
கரெக்டாக இவங்க சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றுறாங்க.
ம். ம்.
சைனாவை ஆக்கிரமிச்சிருச்சு.
உள் ஆக்கிரமிச்சிச்சு.
அண்ணா உடனே என்ன பண்ணிட்டார், எல்லையில் வந்து தொல்லை, இந்த நாட்டில் இந்தியாவோடு இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு எந்த ஆபத்தும் நம்ம வர வர இருக்கக்கூடாது, முதலில் பொது எதிரியை வெளியேற்றுவோம், அதுவரையில் திராவிட நாடு கோரிக்கையை ஒத்தி வைப்போம்ட்டார்.
ம். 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 ஓ!
பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன. ஆனால் எல்லையில் இருக்கின்ற இந்த தொல்லையினால் இப்போதைக்கு திராவிட நாடு கோரிக்கையை ஒத்தி வைத்திருக்கோம், கைவிட்டுவிடவில்லை என்றார்.
ம். ம். ம்.
அந்த காரணங்கள் அப்படியே இருக்கின்றன. அந்த காரணங்கள் களையப்படும் வரையில் நாங்கள் பிரிவினை கைவிட மாட்டோம், இப்போதைக்கு ஒத்தி வைத்திருக்கோம்னு சொல்லி அதை சொன்ன உடனே திமுகவை அவங்களால ஒன்றும் பண்ண முடியல.
ம். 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 ம்.
அதனுடைய தான் 62ல் 50 இருந்தது, 67ல் 150 மாறிச்சு. மாறி அப்புறம் அதுக்கப்புறம் வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சது.
ம். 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 ம்.
இது அந்த மாதிரி நடந்தது. அந்த யுத்தத்தில் நம்ம வந்து தோத்ததுக்கு காரணம் அப்போ தான் நம்முடைய இராணுவ பலமே நமக்கு என்னன்னு தெரிஞ்சுது. சைனா கிட்ட தோத்த போது அவங்க மெஷின் கன்று எடுத்துக்கிட்டு வர்றாங்க, இவங்க ஒவ்வொரு புல்லட்டாக போட்டு ரொப்பி அடிக்கிற சிங்கிள் பேரல் கன்னை வச்சுக்கிட்டு சண்டைக்கு போகிறாங்க.
ம். ம்.
மான் வேட்டையாடுறதுக்கு போகிற கன்று அதை வந்து யுத்தத்தில் பயன்படுத்துகிறாங்க.
ம். ம்.
அவங்க உள்ள 1000 மைல் உள்ளே வந்துட்டாங்க.
ம்.
அன்னைக்கு அமெரிக்கா கை கொடுக்காம இருந்திருந்தாக்கா நம்ம ஒன்றுமே இல்லாமல் போயிருப்போம், காணாமல் போயிருப்போம்.
ம். ம்.
திபெத்து அந்த மாதிரி மற்ற நாடுகள்லாம் எப்படி சைனா கிட்ட மாட்டிக்கிச்சோ அது மாதிரி நாமளும் மாட்டிகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அந்த அளவுக்கு போயிடுச்சு. அதனால தான் பாகிஸ்தான் படையெடுத்து வரும்போது நம்ம அதில் கிடைச்ச பாடத்தில் நம்ம இராணுவத்தை பலப்படுத்திட்டோம்.
ஓ!
பலப்படுத்தினதுனால தான்
முழுக்க க்ளோஸ் பண்ணிட்டோம்.
அப்போ வந்து அவங்க வந்து ஒரு டேங்க் ஒன்று யூஸ் பண்ணாங்க, பேட்டன் டேங்க்குன்னு பேர்.
ம். ஓ!
பேட்டன்றவர் வந்து இரண்டாவது உலக போரில் வந்து ஹிட்லரை ஒழிச்சு கட்டுவதில் மிக தீவிரம் காட்டி வெற்றி பெற வைத்ததற்கு காரணம் பேட்டன்கிற ஜார்ஜ் பேட்டன் அப்படிங்கிற அமெரிக்க தளபதி தான் அதுக்கு காரணமாக இருந்தார். அவர் பேரில் செஞ்ச டேங்க். அந்த டேங்க் வந்து யாராலையுமே அழிக்க முடியாது, அவ்வளோ உறுதியான ஒரு டேங்கை, எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடிய டேங்க்குன்னு சொல்லி அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை வந்து பாகிஸ்தான் வாங்கி வச்சிருக்குது. அந்த டேங்கை நம்ம எப்படிடா எதிர்க்க போகிறோன்னு நம்மளால் அது முடியாதுங்கிற அளவில் தான் அன்னைக்கு யுத்த வல்லுநர்கள்லாம் சொன்னாங்க. பேட்டன் டேங்கியோடு அவங்க வந்தாங்கன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் பேட்டன் டேங்கி அட்ரஸ் எல்லாம் நம்ம ராணுவம் காலி பண்ணிச்சு.
ம். ம். ம்.
பேட்டன் டேங்க் அதோட காலியாக போச்சு.
ம்.
அது மாத்திரம் இல்லாமல் கீலர்னு 2 பிரதர்ஸ்,
இப்ப நம்மள்ட்டயே இவ்ளோ நவீன கருவிகள் இல்ல.
நவீன கருவிகள் இல்லை, அவங்க அமெரிக்காவோட அவங்க வந்து ஒப்பந்தத்தில் இருந்துட்டாங்க.
ஆனா அங்க எப்படி கிடைச்சுச்சு பாகிஸ்தான்? ஓ! அப்பவே அப்ப ஒப்பந்தத்துல இருந்தாங்க. அப்ப எப்படி சார் ஒரே சமயத்துல பாகிஸ்தானுக்கும் ஆயுத சப்ளை செஞ்சுட்டு இந்தியாவுக்கும்?
அமெரிக்காவோட அவங்க இல்லை, பாகிஸ்தான் வார் டைம்ல வந்து அமெரிக்கா வந்து பாகிஸ்தானோட தான் இருந்து அவங்க பெருசாக எதுக்கலை, ஆதரிக்கலை.
ஓ! ம், ம்.
ஆனால் சைனா யுத்தத்தின் சமயத்தில் அமெரிக்கா வந்து நம்மளுக்கு கை கொடுத்துச்சு.
ஓகே.
7th fleet வரும் ஒன்று உழைச்சி கட்டு பண்ண மட்டும் தான் சைனா பேசாமல் இருந்தாங்க.
ம், ம், ம்.
பாகிஸ்தான் வாரில் வந்து அமெரிக்கா சைலண்டாக இருந்துருச்சு.
ஓகே.
அதே தான் ரஷ்யா, அதான் சைனா இது பண்ணும்போது ஆக்கிரமிக்கும் போது ரஷ்யா பேசாமல் இருந்துருச்சு.
ம், ம்.
அவங்க அவங்களோட கூட்டு நாடுங்கிறதுனால அவங்க வரல.
ம், ம், ம்.
அதே மாதிரி பாகிஸ்தான் போராடும் போது அமெரிக்கா நம்மளை கை விட்டுடுச்சு. ஆனால் நம்முடைய அப்போ வந்து பிரபலமானது வந்து பேட்டன் டாங்கியை நம்மளோட இராணுவம் வந்து பிரமாதமாக ஒழிச்சு கட்டினது ஒன்று. கீலர் பிரதர்ஸ்ன்னு 2 பேர் இருந்தாங்க, 2 ஆங்கிலோ இண்டியன்ஸ்.
ஓ! ம், ம்.
பாகிஸ்தான் விமானப்படையை தூள் தூளாக்கிட்டாங்க, தூள் தூளாக்கினாங்க.
ஓ!
2 பேர் ஒரு ஏறத்தாழ ஒரு 20-25 விமானங்களுக்கு மேலே அடித்து நிமித்திட்டாங்க.
ம், ம்.
எல்லையை தாண்டி வந்தாலும் அது அப்படியே அன்றைக்கே படமெல்லாம் எடுத்து காட்டினாங்க. அதான் அவங்க குறிப்பாத்து அடிக்கிறது, அது உளுந்து உடையிறதெல்லாம் போட்டு இது பண்ணாங்க.
ம், ம்.
அன்னைக்கு எல்லாருமே ஒரு சாலிடாக நின்று அந்த இது பண்ணாங்க. அப்போது வந்து ரஷ்யா தலையிட்டு இதை நிறுத்திடுச்சு. நிறுத்தினதுக்கு பிறகு அதுக்கப்புறம் நடந்தது வந்து பங்களாதேஷ் வார்.
ம்.
பங்களாதேஷ் வார் வந்து 71ல் நடக்குது.
ம்.
அது வந்து ஒரு செயற்கையான ஒரு இது.
ம், ம்.
பங்களாதேஷ் இப்போ இருக்கிற பங்களாதேஷ் வந்து ஈஸ்ட் பாகிஸ்தான், இது வெஸ்ட் பாகிஸ்தான். அதாவது பூகோள ரீதியிலேயே 2 நாடு ஒன்றுக்கு ஒன்றுக்கு மத்தியில் ஆயிரக்கணக்கான மைல் வித்தியாசம்.
ம்.
பங்களாதேஷ் பூராமே வங்காளம் பேசுகிற முஸ்லீம்கள், அங்கே பூராமே உருது பேசுகிற முஸ்லீம்கள்.
ம், ம். முஸ்லிம். ம்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எப்படி இலங்கையில் தமிழர்களை இது பண்ணுற மாதிரி இந்த வங்காள முஸ்லீம்களை வந்து அந்த வெஸ்ட் பாகிஸ்தானில் இருக்கவங்க வந்து சட்டையே பண்ணல.
ம்.
அதனுடைய விளைவு இவங்க வந்து அவங்களோட பிரிஞ்சு போகிற முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம். இந்திரா காந்தி அம்மையாரோட ஒரு எஸ்.
இந்திரா காந்தி அதை பயன்படுத்தினாங்க.
ம்.
பயன்படுத்தி அவங்களுக்கு அப்போ எலெக்ஷன் வர்ற டைமில் அதை பயன்படுத்தினாங்க.
ம், ம். ம். ம்.
முஜிபுர் ரஹ்மான் ஒருத்தரை கிரியேட் பண்ணாங்க.
ம், ம்.
அவர் வந்து நாங்கள் பிரிஞ்சு போகிறோம் அப்படின்னும் போது வெஸ்ட் பாகிஸ்தான்
ம், ம்.
அவங்க அங்கே தான் அந்த அங்கே தான் தலைநகரம் ராவல்பிண்டி அங்கே தான் இருக்குது. அவங்க வந்து படையெடுத்து வந்தாங்க. அப்போ இந்தியா என்ன சொல்லிடுச்சு, பாகிஸ்தான் விமானங்கள் எங்கள் எல்லையில் பறக்கக்கூடாதுன்னுடுச்சு.
ம், ம்.
பறக்கக்கூடாதுன்னும் போது வெஸ்ட் பாகிஸ்தானுக்கு போக முடியல. அவங்க என்ன பண்ணாங்களோ அப்போ இலங்கை அவங்களுக்கு கை கொடுத்துச்சு.
ம்.
இன்றைக்கி நட்பு பாராட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த அன்னைக்கு அந்த இலங்கை வெஸ்ட் பாகிஸ்தான் வந்து ஏன்னா ஏன் வழியாக உள்ள போன்னுடுச்சு.
ஓ!
இவங்க இலங்கை வழியாக வந்து பங்களாதேஷுக்கு போனாங்க.
ம், ம்.
ஆனால் நம்முடைய இராணுவம் வந்து நல்லா இது பண்ணி பங்களாதேஷை பிரித்து விட்டுடுச்சு. அப்போ ராஜாஜி ஒரு கருத்து சொன்னார், பாகிஸ்தானுங்கிற ஒரு விரோதி இருந்தாங்க, நீ இன்னொரு நாட்டை அந்த நாட்டை ரெண்டாக பிரித்து இப்போ 2 விரோதி ஆக்கிக்கிட்ட.
ஓ!
முதல்ல நமக்கு இருந்தது மேற்கு பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் தான் நமக்கு விரோதியாக இருந்தது. இப்போ கிழக்கு பக்கத்தில் ஒரு விரோதியை உருவாக்கி 2 விரோதிகளை உருவாக்கிட்டு இன்றைக்கி அது உண்மையாக போயிடுச்சு.
ம், ம். ம், ம்.
இன்றைக்கி அது உண்மையாக போயிடுச்சு.
இப்ப
அந்த பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாள், சைனா, கீழே இலங்கை, யாருமே நம்மக்கிட்ட இல்லை, ஒருத்தருமே நம்மகிட்ட.
ம். இப்ப அண்டை நாடுகள் எல்லாம் வந்து ஒரு எதிர்நிலையில இருக்குன்னு சொல்லி வரலாற்று பின்னணியில சொன்னீங்க. இப்போ நேற்றைய தினம் பிரதமர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களோடும், இன்னும் முப்படைகளினுடைய தளபதிகளோடும் வந்து தொடர்ந்து தற்போது ஆலோசனையில வந்து ஈடுபட்டு வர்றாரு. இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய செய்தி, ஒவ்வொரு தலைமைச் செயலாளர்கள் மத்தியிலும் வந்து மத்திய உளவுத்துறையினுடைய செயலாளரும் வந்து ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த சயின்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கை, போரோ அல்லது ஒரு தாக்குதலோ நடத்துவதற்கான ஒரு சாத்தியக்கூறு தான் தெரிகிறது.
அது எதிர்பார்த்தாகணும், எதிர்பார்த்தாகணும். இப்போ நீங்கள் வந்து பல இடங்களில் என்ன காரணத்துக்காக சண்டை போடுறாங்கன்னு தெரியாமல் பல ஊர்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்க.
ம். ம்.
இப்போ உக்ரைனும் இது மாஸ்கோ ரஷ்யாவும் என்னத்துக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க?
ம்.
2 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆமா.
சேதங்கள், அநியாய சேதங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி ஆச்சுன்னா நம்ம என்ன ஆகும்னு தெரியாது.
ம்.
அதனால் நம்ம வந்து தயாராகிக்கணும். அதே இன்றைக்கி வர்ற செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லையில் இருக்கிறவங்க பஞ்சாப் அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பதுங்கு குழியெல்லாம் வெட்டி வச்சுக்கிட்டாங்க, ரெடியாக வச்சுக்கிட்டாங்கங்கிறாங்க.
ஓ!
அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் தயாராகிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க தான் பக்கத்தில் இருக்கவங்க. நமக்கு அந்த பாதிப்பு வருமாங்கிறத நம்ம எதிர்பார்க்காம இருந்தோம்னா நம்ம முட்டாள்தனம். அதே இலங்கை வந்து அந்த பாகிஸ்தான் வந்து இந்த பக்கம் வந்து எங்கள் ஒரு வழியாக வந்து உள்ளவான்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
பங்களாதேஷ் வாரில் அதுதானே அவங்க பண்ணாங்க.
ம். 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 ம்.
அது மாதிரி இலங்கை அது மாதிரி பண்ணிச்சுன்னா நம்ம சென்னையெல்லாம் என்ன ஆகும்?
ம்.
அதனால் நம்ம வந்து சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை.
ம்.
நான் பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. நம்ம எச்சரிக்கை, என்னமோ எங்கேயோ நடக்குது, அந்த பக்கம் தான் நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க.
ஆம். எதார்த்தத்த சொல்றீங்க. ம். ம். இந்த பக்கம் இலங்கை இருக்கு.
என்னைக்குன்னாலும் இலங்கை நம்மளை காட்டி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கு.
ம். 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 ம்.
அதை நம்ம யோசிக்கணும்.
ம். அந்த அளவுக்கு ஒரு நட்புறவான நாடாக இல்ல இலங்கையும் சரி.
அந்த அந்த நாடு அப்படி போன தடவை பண்ணியிருக்குது.
ம். ம்.
நமக்கு அதில் அனுபவம் இருக்குது.
65 யுத்தத்துல சொல்றீங்க. ஆ.
65 யுத்தத்தில் பாகிஸ்தான் வந்து அவங்க பிளேன் நம்ம நாட்டு மேலே பறக்கக்கூடாது நம்ம தடை வச்சும் போது பங்களாதேஷுக்கு அந்த பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அவங்க பிளேன் எல்லாம் இலங்கை வழியாக போகணுன்னு அமிச்சாங்களே, எரிபொருள் அங்கே தான் ரொப்பிக்கிட்டு போனாங்க அவங்க.
ம். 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 ம்.
அது மாதிரி இந்த தடவை அது பண்ணாதுன்னு என்ன இருக்குது?
ம். ம். ம்.
ஏன்னா இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது இலங்கையினுடைய பொருளாதார நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஒருவேளை இதை ஆதரிச்சாக்கா ஏதோ அது ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஏற்பாட்டில் கூட அவங்க செய்யலாம்.
ஓ!
இதெல்லாம் எல்லாமே இருக்குது.
ம். ம்.
அது மாத்திரம் இல்லை, இலங்கை அனுமதிச்சதுன்னா இலங்கையிலேருந்து 250வது மைலில் சைனா பார்டர் இருக்குது.
ஆமா.
கீழே தெற்கில் வந்து 200 மைலில் வந்து டீகோ கார்சியா இருக்குது. அமெரிக்க இது ஏவுகணைகள்லாம் அங்கே இருக்குது.
ம். ம். ம்.
இவ்வளவும் சூழ்ந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து பாகிஸ்தானோட சண்டைக்கு போகிற டைமுக்கு வந்திருக்கிறோம்.
ம். ம். ம்.
என்னமோ பஞ்சாபில் நடக்கும் போது, காஷ்மீர் நடக்கும் போதுன்னு நம்ம உட்காந்துட்டு சென்னையில் ஜாலியாக அடையாரில் உட்காந்துட்டு இருந்தோம்னா நடக்காது.
ஓகே.
எங்கேருந்து வேணாலும் அடிக்கலாம். ஆனால் இன்றைக்கி என்னன்னா
ஓகே. இந்த ராஜதந்திரம்லாம் இப்ப இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அண்டை நாடுகள்ல நமக்கு எதிரி நாடுகளா இருக்கிறாங்க. நமக்கு நட்புறவு இல்ல. இவ்வளவு பகை சக்திகள் இருக்கு.
நட்புறவு இல்லைங்கிறது அண்ணன் போன தடவை நடந்த விஷயத்தை வச்சு நம்ம சொல்கிறோம்.
இதெல்லாம் கருத்தில் வச்சிருக்க மாட்டாரா பிரதமர்?
அது இப்போ ஏங்க நானே இவ்வளோ யோசிக்கிறேன்பா, அவங்க யோசிக்க மாட்டாங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால் கண்டிப்பாக யோசிப்பாங்க, கண்டிப்பாக யோசிப்பாங்க.
ம். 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 ம்.
இந்த நேரத்தில் எதிர்கட்சிகள் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக, ராகுல் காந்தி க்ளீனாக சொல்லிட்டாரு, நீ எடுக்கிற எல்லா முடிவுகளுக்கும் நாங்கள் கட்டுப்படுறோம்ட்டார்ல.
எவ்வளோ ம். ம். ஆமா, ஆமா.
அது இதில் வந்து நம்ம வந்து இதெல்லாம் பேசுறதெல்லாம் அர்த்தம் இல்லை.
அரசியல் பண்ண முடியாது. ம். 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 ம்.
தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு யுத்தத்தை கிளப்பியாச்சு.
ம், ம், ம்.
அதுக்கு யார் காரணங்கிறதெல்லாம் பேச்செல்லாம் இங்கே வேண்டாம். இப்போ அலசறதெல்லாம் அர்த்தம் இல்லை, ஆரம்பிச்சாச்சு.
ம், ம். ம்.
யார் காரணங்கிறது அதை பேசுறதெல்லாம் அர்த்தம் இல்லை.
இப்ப இந்த யுத்தம் என்பது எந்த மாதிரியான எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்? ஒரு கார்கில் யுத்தம் போல அவர்கள் உள் ம்.
கார்கில்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அதெல்லாம் ஒரு லோக்கலில் நடந்த ஒரு விஷயங்க, அவ்வளோதான் அது.
ஓகே.
அதை எப்போவுமே நடந்துக்கிற எல்லையில் வந்து நமக்கு தெரியாமல் பல பல துப்பாக்கி சூடுகள் நடக்கிறது.
ஆ, ஆ, ஆ. ம். ம்.
இப்போ வந்து சைனா வந்து அருணாச்சல பிரதேசம் வந்து ஏறத்தாழ ஒரு 500 மைலுக்கு மேலே உள்ளே வந்து எங்கள் பிரதேசம்தான் சொல்லி ஊடெல்லாம் கட்டி ரோடெல்லாம் போட்டு மேப்லேயே எங்கள் பிரதேசம்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, ஆமா. ரோடு போட்டிருக்கான். ம்.
நீங்கள் என்ன பண்ணீங்க? பேசாமல் தான் இருக்கீங்க.
ம், ம்.
அவங்க சைலண்ட்டாக வந்துட்டாங்க. இப்போ போராட்டமே நடக்காமல் போயிடுச்சு, இராணுவத்தோடு முடிஞ்சு போச்சு.
ம், ம். ம், ம்.
ஆனால் இந்த தடவை இராணுவத்தோட முடியுமா, சிவிலியன்களுக்கு எதாவது ஆகுமான்னு தெரியலையே. ஏன்னா இந்த தடவை தீவிரவாத தாக்குதல் வந்து சிவிலியன்லேருந்து அடிச்சிருக்காங்க.
ஓ! ஆமா. சிவிலியன் நடந்திருக்கு. புல்வாமா மாதிரி ஒரு ராணுவ வீரர்கள் தான் தாக்கப்பட்டார்கள்.
புல்வாமாவில் வந்து இராணுவம் தான், இப்போ வந்து சிவிலியன் அடிச்சிருக்காங்க.
ஆமா, ஆமா.
அதனால் இதை அந்த தீவிரவாதிகள் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பகல்காமுங்கிற ஊர் வந்து 250 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குதான்.
ம், ம்.
250 கிலோமீட்டர் அந்த தீவிரவாதி உள்ளே வந்திருக்கிறாரு, பாதுகாப்பு இல்லை.
ஆமா, ஆமா.
அந்த அளவுக்கு எல்லையில் பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது.
ம்.
அதுக்கு யார் பொறுப்பெடுக்கிறதாலும் நம்ம இப்போ அதெல்லாம் சொல்ல வேணாம்.
ம். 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 ம்.
எப்படி சைனா வார் டைமில் வந்து நம்முடைய இது நாடு தயாராக இல்லாமல் எப்படி மாட்டிக்கிட்டோமோ அது ஏறத்தாழ அது மாதிரி மாட்டிக்கிட்ட மாதிரி தான் எனக்கு படுது.
ம், ம். ம், ம், ம்.
ஜாக்கிரதையாக இருக்கும்.
இந்த தீவிர போர் ஏற்பட்டால் சிவிலியன்ஸ் நம்மளை போன்ற பொதுஜன மக்கள் வந்து பாதிக்கப்பட நேரிடும். எந்த எந்த அளவுக்கு பாதிக்கப்பட நேரிடும்?
இப்போ உக்ரைனில் என்ன வந்து என்ன இராணுவ தளத்து மேலே போட்டுக்கிட்டு இருக்காங்க குண்டு, வீடுகள் மேலே தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
குறிப்பா ம். இல்ல பொதுமக்கள். ம், ம்.
யுத்தத்தில் வந்து நீங்கள் வந்து இப்படி தான் பண்ணுவான் அப்படி தான் பண்ணுவாங்கிறதுல என்ன ஆங்கில பழமொழி என்ன தெரியுமில்ல, all is fair in war and sex.
ம். ம், ம். ம், ம்.
யுத்தத்திலையும் உடல் உறவு கொள்வதிலும் என்ன செய்யறியோ எல்லாமே ரைட்டு தான் அப்படிங்கிறது தான்.
ஓ!
ஆனால் யுத்தத்தில் வந்து நீங்கள் வந்து அவனை அங்கே சூடாத முழங்காலுக்கு கீழே சுடுங்கிறதெல்லாம் கிடையாது. அங்கே கொல்றது தான் வேலை, தாக்குறது தான் வேலை, பயமுறுத்துறது தான் வேலை.
ம், ம். ஓகே. ம்.
அதில் வந்து நீங்கள் இப்போ என்னமோ நம்ம ரொம்ப சாதாரணமாக உட்காந்துட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு உட்காந்துட்டு
ம். பொருளாதார ரீதியில எந்த அளவுக்கு சார் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்?
இப்போ நடக்கிற இந்த யுத்தமே எல்லா நாடுகளும் பொருளாதாரத்தில் உளுந்ததுனால வந்திருக்கிறது தான் இந்த யுத்தங்களே.
ம், ம்.
அதை மறைக்கிறதுக்காகத்தான் இவ்வளவும் அமெரிக்கா காலியாகி போச்சு.
ஓ! ம்.
அதனால தான் அவங்க வந்து நாடு கடத்துறது வீடு கடத்துறது எல்லாம் பண்ணுறதுக்கு காரணம் அமெரிக்கன் எக்கானமி ஹஸ் கொலாப்ஸ்ட்.
ஆமா. இன்னைக்கு கூட அறிவிச்சிருக்கிறாரு. யாரெல்லாம் வந்து நீங்களா முன் வந்து வெளியேறுறீங்களோ $1000 நான் ஃப்ரீயா தரேன்.
வேறு வழி இல்லை.
கிஃப்ட் தரேன். போயிருங்க அப்படின்னு.
பல பேர் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தவங்களாம் இந்தியாவுக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க.
வந்துட்டு இருக்காங்க.
அதுக்கு காரணம் வந்து நம்முடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்திருக்கிற மாற்றங்கள், அறிவியல்னால் வந்த மாற்றங்கள்.
ம், ம்.
இன்றைக்கி வந்து டிவி வச்சுட்டு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல ஒரு இது நடத்துறதுக்கு எவ்வளோ வேண்டி இருந்தது, ஒரு ஸ்டுடியோ வேணும், ஒரு 10 ஆர்ட்லாம் போகணும், 2 லைட் பாய்ஸ் ஒரு 20 பேர் இருக்கணும், ஒரு 4 கேமராமேன் வேணும், மேக்கப் போடுறதுக்கு ஆள் வேணும்.
ம். ஆமா.
இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, ஒரு கேமரா தூக்கிட்டு இருந்தீங்க வச்சுக்கிட்டீங்க, சேட்டலைட்டில் அடித்து தட்டு போயிட்டு இருக்கிறீங்க, ஸ்டுடியோ போச்சு, எல்லாம் போச்சு.
ஆமா. ஆமா.
அதனால தான் இன்றைக்கி வந்து சேட்டலைட் டிவியில் அடிபட்டு போயிட்டாங்க.
ஆமா.
ஸோ இதை இந்த மாதிரி மாறுதல்கள் வர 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 என்னைக்கு நாளைக்கு போல என்ன எந்த வேலை செய்யலாம், எந்த வேலை செஞ்சால் பொழப்பு நடக்குங்கிறதே தெரியலையே.
ம். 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 ம்.
எதுக்கு எந்த ஒரு தொழிலுக்குமே கேரண்டி இல்லையே. கடைகள் போயிடுச்சு. ஆன்லைனில் ஃபோன் பண்ணாக்கா வீட்டுக்கு வந்துடுது பொருள். எல்லா கடைகள்லாம் அப்படி அப்படியே மாலெல்லாம் இழுத்து மூடிக்கிட்டு இருக்கிறாங்க, ஹோட்டல்ஸ் இழுத்து மூடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது என்ன எந்த தொழிலை நம்பி நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க? எந்த தொழில் உங்களுக்கு தேவை?
ஸோ அப்ப நீங்க ஒரு எச்சரிக்கையையும் நீங்க இதில் மூலமா விடுக்கிறீங்க. தென் மாநிலங்கள்
இந்த பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாகத்தான் இதெல்லாம் இந்த போரெல்லாம் அதனுடைய அடிப்படை நடக்கிறது தான்.
ம். இந்த போர்கள்லாம் நடக்குதுன்னு சொல்றீங்க. இல்ல கூடுதலா இன்னொரு எச்சரிக்கையும் விடுறீங்க. தென் மாநிலங்கள் வந்து இதுல வந்து எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத போல இருக்க வேண்டாம். தென் மாநிலங்களும் கணிசமாக பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு எதிர்பார்த்து ஆகணும்.
எதிர்பார்த்து ஆகணும். எதிர்பார்க்கலன்னா முட்டாள் நம்ம, அவ்வளோதான் நம்ம சொல்லுவோம்.
ஓ! Okay, okay. Okay. இப்போ பாகிஸ்தான் தொடர்ந்து நியூக்ளியர் வெப்பன் எங்கள்ட்டயும் இருக்கு. அதனால அத சொல்லி சொல்லி அச்சுறுத்திட்டே இருக்கு.
நியூக்ளியர் வெப்பனை வச்சு பயமுறுத்த தாங்க முடியும்.
இது ம்.
நியூக்ளியர் வெப்பன் கண்டுபிடிச்சதுலேருந்து ரெண்டே ரெண்டு அணுகுண்டுகள் தான் இதுவரையில் வெடிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
ஹிரோஷிமாவில் ஒன்று, நாகசாகியில் ஒன்று.
நாகசாகில 1. ஆமா.
அதில் ஏற்பட்ட இதிலிருந்து இன்னைக்கு வரல எவனும் வெளியே வரல.
ம்.
நீங்கள் டெல்லியில் வந்து அணுகுண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
டெல்லியிலேருந்து 300வது மைலில் கராச்சி இருக்குது.
ம். ம்.
கதிர்வீச்சு அங்கே போய் கராச்சியில் அடிக்காதா, ராவல்பிண்டியில் அடிக்காதா?
ம். ம்ஹ்ம்.
இங்கே வெடித்தா அவனும் தான் சாவான்.
ம். ம்.
அணுகுண்டில் இருக்கிற அதுதான் அது.
ம்.
போடுறவனுக்கு மாத்திரம் இல்லை, போட்டவனுக்கும் ஆபத்து.
ம்.
அதனால தான் அணுகுண்டுக்கிட்ட எவனும் போகிறதில்ல. எல்லாம் கடலில் போடுறதும் இங்கே போடுறதும் ஏவுகணை பரிசோதிக்கிறான்னு கூட ஏவுகணை இதுவரையிலும் பயன்படுத்தலையே அவன், பயன்படுத்தலை. இப்போ உக்ரைனில் போடுறது கூட சாதாரணமான இதெல்லாம் போட்டு தான் இது பண்ணிட்டு இருக்காங்க, குடியிருப்புகளை தான் போட்டுட்டு இருக்காங்க.
ம். குண்டுகள் தான் போடுறாங்க.
அதெல்லாம் வந்ததுன்னா நமக்கு யுத்தத்திலே பழக்கம் இல்லாத நம்ம நாடெல்லாம் என்ன பண்ணுன்னு தெரியாது.
ம். ம். ம்.
உக்ரைனெல்லாம் யுத்தத்தில் பழக்கப்பட்ட நாடுகள், ரெண்டாவது உலக யுத்தத்திலலாம் பழக்கப்பட்ட நாடுகள்.
ம். ம்.
நமக்கு ரெண்டு உலக யுத்தத்தையும் நமக்கு ஒன்றுமே தெரியாது.
ஓகே.
வந்த யுத்தங்கள் எல்லாமே அங்கே நடந்துருச்சு. அதனால் வடக்கில் இருக்கிற அந்த எல்லையோர இவங்கெல்லாம் தான் கொஞ்சம் அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்.
ம். ம்.
நம்ம தெற்கு பகுதியெல்லாம் ரொம்ப அமைதியான பிரதேசம்.
ம். ம்.
அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நம்முடைய கடமை.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும். இப்போ நம்முடைய பிரதமர் அவர்கள் இந்த விவகாரத்தில எப்படி அவர் கையாள்றாருன்னு நீங்க பார்க்குறீங்க இந்த பார்வை? மேலும் ஐநா சபை இதில தலையிட்டிருக்கு. பாகிஸ்தானோடு சில சமரச பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபடுவதாக தற்போது அண்மை தகவலா வந்துட்டு இருக்கு. அவங்களும் நாங்க பேச்சுவார்த்தைக்கு நாங்க தயார் என்ற ஒரு அறிவிப்பும் அண்மை செய்தியா வந்திருக்கிறத பார்க்கிறோம். இந்த 2 விவகாரத்தையும் எப்படி பார்க்குறீங்க?
பிரதம மந்திரி என்ன செய்கிறாருங்கிறதெல்லாம் விமர்சித்தோம்னா அது தேவையில்லாத விஷயமா போகும்.
ம்.
அவர் எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும், அவ்வளோதான். அது அதோட முடிஞ்சு போகுது.
Okay. As a Indians we have to support.
அது we have to support. ஐக்கிய நாடுகள் சபை கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் நல்லபடியாக இது பண்ணி எதுக்காக அதை உருவாக்குனாங்களோ அந்த வேலையை அவங்க செஞ்சாங்கன்னா இந்த ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில், ரெண்டு நாடுக்குமே இம்ரான்கான் அந்த அப்பயே சொன்னார், போன தடவை மோடி வந்து பாகிஸ்தான் எங்களை வந்து ஆக்கிரமிக்க பார்க்கறது, போர் நடத்த பார்க்கறதுன்னும் போது அவர் வந்து தேர்தலில் அவர் இம்ரான்கான் வந்து குடியரசுத் தலைவருக்கு நிற்கிறார், கிரிக்கெட் பிளேயர்.
ம். ம்.
அவர் சொல்கிறார், அவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன இந்தியா மீது நீங்கள் தாக்குதல் நடத்துங்க, அங்கே இந்தியாவில் எலெக்ஷன் வரும்போதெல்லாம் இப்படி சொல்லி ஒன்று எங்களை பற்றி பேசுவாங்க, அவங்கக்கிட்டே அணுகுண்டு இருக்குது, எங்ககிட்டே அணுகுண்டு இருக்குது, போட்டால் என்ன ஆகும்னு ரெண்டு நாட்டுக்கும் தெரியும், நாங்கள்லாம் நான் யுத்தத்துக்கு தயாராக இல்லை அப்படின்ட்டார்.
ம். ஆமா. ம். ம்.
அதனால தான் 3 வருஷம் அவங்க ஆட்சிக்கு வந்த புதுசில் அவங்களால பாகிஸ்தானை கணக்காட்டி சொல்லவே முடியலை.
ம். ம்.
இன்றைக்கும் அவங்களுக்கும் அது தெரியும்.
ம்.
ரெண்டு பேரும் இது பண்ணோம்னா அழிவு இந்தியருக்கு தான் நினச்சிக்கிட்டிங்கன்னா முட்டாள்தனம், பாகிஸ்தானுக்கு தான் நம்ம நினச்சோன்னா அது முட்டாள்தனம், ரெண்டு பேர்த்துக்கும் தான் அழிவு.
ம். ம். ஓகே.
அதனால் இதை மனசில் வச்சுக்கணும். இதில் உக்ரைனில் வந்து ஜனத்தொகை இல்லாத நாடு, மக்கள் தொகை ரொம்ப குறைச்சலாக உள்ள நாடு.
ம். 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 ம்.
இங்கெல்லாம் வந்து மக்கள் சேதம் வந்து உயிர் சேதம் பயங்கரமாக இருக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கணும்.
நிச்சயமா சார். இந்தியா, பாகிஸ்தானுடைய இந்த இரு நாடுகள் மத்தியில பரபரப்பான அந்த சூழ்நிலை சம்பந்தமாக சமகாலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விவகாரங்கள் ஒட்டி பல கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.